Welcome to UKK MONEY MAKER. முக்கிய தகவல்கள் அப்படின்னு சொல்லலாம். பட் என்னென்னா இது எல்லாமே ஏற்கனவே சொன்ன தகவல்கள் தான். ஸோ அதனால் வந்துட்டு இன்னொரு தடவை சொல்கிறோம். ஏன்னா நோட்டீஸ் போர்டில் வந்திருக்கு. ஸோ நோட்டீஸ் போர்டு வெரி இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். அது எல்லாமே நான் வந்துட்டு ஒன் பை ஒன்னாக இப்போ சொல்ல போகிறேன். ஸோ அதனால் வந்துட்டு தயவு செஞ்சு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. ஏன்னா இதில் நிறைய இம்பார்ட்டண்ட்டான விஷயங்கள் வரப்போகுது. ஸோ இதை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் புரியும். ஓகேங்களா? அதே மாதிரி என்னோடய சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் பெல் பட்டனை மறக்காமல் தட்டுங்க. ஓகேங்களா? Okay, done. இன்றைக்கி வந்துட்டு பார்த்திங்கன்னா மார்க்கெட்டில் நிறைய கம்பெனிஸ் புதுசாக வந்திருக்கு. ஸோ புது கம்பெனிகளை நம்பி ஏமாந்துடாதீங்க. அதுதான் ஃபஸ்ட் அட்வைஸ். ஓகேங்களா? ஏன்னா நிறைய கம்பெனிகள் வந்துருச்சு, போயிருச்சு. இன்னத்த நிலவரம் படி பார்த்திங்கன்னா நிறைய ஒரு ஃபேமஸான கம்பெனி கூட 2-3 இடத்துல க்ளோஸ் ஆனதாக நியூஸஸ் வந்துட்டுருக்கு. ஸோ இது எல்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம அனுபவ ரீதியாக மட்டும்தான் நம்ம வந்துட்டு உணர முடியும். ஸோ அதனால் வந்துட்டு ஒவ்வொன்றும் அனுபவ ரீதியாகவே நீங்கள் உணரணும்னு நினச்சிடாதீங்க. ஏன்னா அது ரொம்ப சிக்கலில் போய் முடிஞ்சிடும். நாங்கள் சொல்கிறதையும் கொஞ்சம் கேளுங்க. தயவு செஞ்சு எந்த ஒரு இதுலேயும் அதிகமாக இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். ஓகேங்களா? ஸோ ரைட், நெக்ஸ்ட் வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த ஐடிஆர் ஃபைல் பண்ணுறது. ஐடிஆர் ஃபைல் பண்ணுறது அப்படின்னா கேட்டிங்கன்னா நிறைய பேர் வந்துட்டு ஒரு குழப்பத்திலேயே இன்னுமே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ ஐடிஆர் ஃபைல் பண்ணுறது அப்படின்னா வந்துட்டு அந்த கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் கண்டிப்பாக வந்துட்டு அவங்க யோசிக்க வேண்டிய விஷயம் தான். ஏன்னா ஆல்ரெடி அவங்க ஐடிஆர் ஃபைல் பண்ணிகிட்டு இருந்தாங்க அப்படின்னா நீங்கள் இங்கே ஃபைல் பண்ண வேண்டியதில்லை, நீங்கள் அதிலேயே கொடுத்து ஃபைல் பண்ணிக்கலாம். அது போக நீங்கள் வந்துட்டு நான் மாதமான ஒரு உதவித்தொகை வாங்கிட்டு இருக்கேங்க, அது எந்த உதவித்தொகையாக வேணாலும் இருக்கலாம், ரேஷன் கடையில் வர்றது எதுவாக வேணாலும் இருக்கலாம். பட்டு இதில் நீங்கள் ஐடிஆர் ஃபைல் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது. நான் அது இல்லைன்னு சொல்ல மாட்டேன். மேபி வாய்ப்புகள் இல்லாமல் கூட இருக்கலாம். ஏன்னா அதை பற்றின முழு விவரங்கள் நமக்கு தெரியாது. ஏன்னா அதுக்குன்னு படித்தவங்கள தான் ஆடிட்டர்னு சொல்லுவோம். நம்ம ஆடிட்டர் இல்லை இல்லைங்களா? அதனால் நமக்கு அது முழுசாக தெரியாது. பட் நான் என்ன உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னா, நீங்கள் 1000 ரூபா அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. அந்த 1000 ரூபா போட்டு நீங்கள் ஐடிஆர் ஃபைல் பண்ணுறதுக்கான இதை போட்டு வச்சுருங்க. ஏன்னா வந்துட்டு மார்ச் எண்டில் தான் நம்ம ஐடிஆர் வந்துட்டு ஃபைல் பண்ண போகிறோம். அந்த டைமில் இல்லை சார் எனக்கு இந்த இயர் வேண்டாம், நெக்ஸ்ட் இயர் பண்ணிக்கலாம் அப்படின்னா ஓகே அப்படின்றவாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த நீங்கள் இந்த ஐடிஆர் ரிட்டன் ஃபைல் பண்ணுறது மட்டும்தான் உங்களுக்கு வந்துட்டு பாதிக்கப்படும், வேறு ஒன்றும் பிரச்சனை வராது. பட் நீங்கள் நெக்ஸ்ட்டு இயர் நீங்கள் எஸ்பிஓவில் எவ்வளோ சம்பாதிக்கிறீங்கன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா இது பெற்றா அது பெற்றா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க. அதுதான் உங்களுக்கு பெட்டர் சொல்யூஷனாக இருக்கும் அப்படிங்கிறது என்னோடய கருத்து. ஓகேங்களா? சரி, ஓகே. இந்த ஐடிஆர் ஃபைல் பண்ணுற விஷயம் முடிஞ்சது. இந்த பேங்க்குன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய சமாச்சாரம் ஓடிக்கிட்டு இருக்குது. ஏன்னா பழைய மெம்பர்ஸ் எல்லாம் வந்துட்டு 5 ஐடி 6 ஐடி வச்சுருக்கேன் சார் அப்படின்னு சொல்லிட்டுலாம் நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. புது ஐடி போட்டவங்களும் சார் நான் 3 செல்லு வச்சுருக்கேன், 3 ஐடி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. ஸோ இது வந்துட்டு பார்த்திங்கன்னா சிம்பிளான விஷயந்தான்.
நீங்கள் 3 ஐடிக்கு கம்பல்சரி உங்களுடைய பேன் கார்டை வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஓகேங்களா? உங்களுடைய பேன் கார்டு, 3 பேங்க் அக்கௌண்ட்டு எல்லாமே வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக 3 ஐடியை யூஸ் பண்ணிக்கலாம். பட் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பழைய மெம்பர்ஸ் 5 ஐடி 6 ஐடி போட்டவங்க மட்டும்தான் ஒரு சின்ன சிக்கலாக மாட்டியிருக்காங்க. பட் அதுக்கும் கண்டிப்பாக SBO remedy தரும் அப்படிங்கிற எந்த விதமான டவுட்டும் கிடையாது. ஸோ நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதை வந்துட்டு பெரிய இஷ்யூவை எடுத்துக்க வேண்டாம் அப்படிங்கிறதான் என்னோட அட்வைஸ். நீங்கள் 3 ஐடிக்கு தாங்க, மீதி ஐடியில் நீங்கள் வேலை செஞ்சுக்கிட்டுங்க, கண்டிப்பாக அதுக்குண்டான ரெமெடி கிடைக்கும், அந்த அமௌண்ட் வீணாக போகாது அப்படின்னு சொல்லிட்டு சங்கர் சார் வந்துட்டு ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டில் சொல்லியிருக்காரு. ஸோ அதையும் வந்துட்டு நம்ம பார்த்தே ஆகணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய கேள்விகள் நிறைய இதுகள் எல்லாம் போய்கிட்டு தான் இருக்குது. அது ஆஸ் யூஷுவல் நம்ம வந்துட்டு ஒரு செக்டரில் வேலை செய்கிறோம் அப்படின்னா நிறைய டவுட்ஸ் வரத்தான் செய்யும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதை மீறி நம்மளோட நேயர்கள், அதாவது நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ், இவங்களுக்கெல்லாம் வந்து டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. வீக்லி 3 டைம்ஸ் நம்மளோட இதில் நம்மளோட UKK மணி மேக்கரில் லைவ் நடக்குது. புதன்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை 3, அதாவது வெனஸ்டே, சாட்டர்டே, சண்டே 3 டேஸும் 7 PMக்கு ஸ்டார்ட் ஆகுது. ஓகேங்களா? நீங்கள் இந்த 3 டேஸில் எப்போ நீங்கள் வந்து 7 PMக்கு மேலே UKK மணி மேக்கரை நீங்கள் ஓப்பன் பண்ணாலும் அதில் வந்து லைவ் போயிட்டுருக்கும். உங்களுக்கு தேவையான டவுட்ஸ் எல்லாமே அதில் கிளியர் ஆகும். ஏன்னா நம்மளை மாதிரியே நிறைய பேர் டவுட்டோடு தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த டவுட்டை வந்துட்டு கிளியர் பண்ணுறதுக்காக தான் அந்த லைவே வைக்கிறோம். ஸோ இந்த விஷயத்தை கண்டிப்பாக கம்பல்சரி நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு எப்போ என்ன டவுட்னாலும் இந்த 3 டேஸில் நீங்கள் UKK மணி மேக்கரை ஃபாலோ பண்ணாலே போதும், உங்களுக்கு எல்லா டவுட்ஸும் கிளியர் ஆகும். ஓகேங்களா? சரி, இது எல்லாமே ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இதில் ஏதாவது டவுட்ஸ் வந்தாலும் கூட கேளுங்க. நான் சனிக்கிழமை லைவ் இருக்குது. ஓகேங்களா? அந்த லைவோட டிஸ்கிரிப்ஷனை வேணால் இந்த லிங்க்குக்கு கீழே சனிக்கிழமை போட்டு விட்றேன். ஸோ இல்லை இப்போவே கூட போட்டு விட்றேன், அது வந்துட்டு வேறு இஷ்யூ. சரி, ஓகே. இந்த சேனலை புதுசாக பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் பெல் பட்டனை மறக்காமல் தட்டுங்க. Thank you.